கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro.
வணக்கம்.
tamilnadu சர்வே நம்ம தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். தற்போது வரை திமுக கூட்டணி தான் முன்னிலை இருப்பதாக வந்து அண்மையில் நடந்த இந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பு கூட சொல்லியிருந்தது. இப்போ முக்கியமாக பார்த்தோம்னா நாங்கள் தான் மீண்டும் ஆட்சி அமைப்போம் சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்வதற்கான காரணம் என்ன?
முக்கியமா திமுகவுடைய ஓட் பேங்க் இதுல இன்னும் டீப்பா நான் சொல்லிடுறேன். இதுதான் ரிசல்ட்டாக வரப்போகுது, நீங்க அதான் பார்க்க போறீங்க. இந்த tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 முடிவுகள் இப்ப நம்ம சேனல்ல வெளியிடப்படுது, அப்படியே நீங்க எடுத்துக்கோங்க. நான் உறுதியா சொல்லுவேன், எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. நீங்களே வந்து எலெக்ஷன் முடிவு வரும்போது நான் சொல்ற உண்மை என்பது என்னன்றது தெரிஞ்சுக்குவீங்க. திமுக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடந்த 4.5 வருடம்னு வச்சுக்கோங்க, 5 வருடம் நல்லாட்சியை கொடுத்துருக்கு. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லா செக்ஷன்லையுமே நீங்க வந்து கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம், உள்கட்டமைப்பு, வளர்ச்சி, பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், சிறுபான்மையின மக்கள், பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் சிறந்த நல்லாட்சி திமுக கொடுத்துருக்காரு. எந்த மாற்றுக்கருத்தும் நீங்க கிடையாது. சில சில குறைகள் அங்கங்க இருக்கலாம். நம்ம ஃபேரா தான் நம்ம வந்து நம்ம கமெண்ட் பண்ணுவோம், உண்மையை தான் நான் பிரதிபலிப்பேன்.
ஓகே,
சில சில குறைகள் இருக்கலாம், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகள், சில சில குறைகள் அங்கங்க இருக்கலாம். அது எல்லா ஆட்சியிலும் நடக்கும். ஆனா நீங்க 90%, 99%, 1% நீங்க அங்கங்க சில குறைகள் வச்சுக்கோங்க. DMK best governance, best government, அது எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. நீங்க அடிச்சுக்கவே முடியும். இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் இருந்திருக்காது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, இப்ப திமுக முன்னோடியா இருந்த பல முதலமைச்சர்களே இப்ப ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மிஞ்சிட்டார். Stalin is more dangerous than Karunanidhi தான். அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த அளவுக்கு போயிட்டாரு. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னும் பயங்கரமா போயிட்டு இருக்காரு. முதலமைச்சர் ஸ்டாலின் விட பயங்கரமா ஃபங்க்ஷனிங் பண்றாரு. இது உண்மையில நம்ம பாராட்டணும். ஃபேரான ரிவ்யூ தான் நான் சொல்றது. நம்ம ஒண்ணு முட்டு கொடுத்து ஜால்ரா தட்டல. அப்ப நீங்க பாருங்க, பெண்கள் எவ்வளவு பயனடைஞ்சிருக்காங்க, மாணவர்கள், உயர்கல்வி, ஆரம்ப கல்வி, தொடக்க கல்வி, ஸ்கூல்ல இருந்து நீங்க பாருங்க, 1000 ரூபா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், சைக்கிளா இருக்கட்டும், பெண்களுக்கு உரிமை தொகை, பஸ்ல இலவசம், எவ்வளவு பணம் மிச்சமாகுது பாருங்க. நீங்க மாதத்துக்கு வந்து கவர்மெண்டோட பயனாளிகளா இவங்க வந்து பயனடைகிறது பார்த்தீங்கன்னா 6000 10,000 வரை நீங்க மக்கள் பயனடைகிறாங்க இலவசமா. கவர்மெண்ட் கொடுக்குற பணம், வசதிகள், ரேஷனு, நீங்க எல்லாமே வச்சுக்கோங்க. அப்போ வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அதிகமாயிருக்கு, அதிக முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு. டிஆர்பி ராஜா அவர்கள் ஒரு மாநாடு நடத்துறாரு அதுக்காக. அப்போ இவ்வளவு வளர்ச்சிகள் tamilnadu முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்க எந்த அளவுல போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல அடையாத வளர்ச்சி என்பது எங்கேயுமே கிடையாது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இந்த மாதிரி வளர்ச்சி கிடையாது. நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது காரணம் திராவிட கருத்தியல், தந்தை பெரியார், திராவிட முன்னேற்ற கழகம், திமுக, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், திமுக அரசு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. tamilnadu இன்று வளர்ந்தது காரணமே திமுக தான். ஓப்பனா நான் சொல்லுவேன்.
ஓகே.
அப்ப இதெல்லாம் மக்கள் பாக்குறான், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், இன்னைக்கு சிறுபான்மை சமூக மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களுக்கே பாதுகாப்பு வந்து திமுக தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓப்பனாவே நம்ம அடிச்சு சொல்லுவேன் நான். வேற எந்த ஸ்டேட்லயும் அவங்க இந்த அளவு பீஸ்ஃபுல்லா வாழ முடியாது. பட்டியல் சமூகத்துக்கும் பாதுகாப்பு திமுக தான், பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் பாதுகாப்பு திமுக தான். நீ இடஒதுக்கீடா இருக்கட்டும், வேலை வாய்ப்பு, கல்வி, எவ்வளவு செஞ்சிருக்காங்க திமுக.
அப்ப மக்கள் எல்லாத்தையும் பாக்குறாங்க, எல்லாருக்குமே தெரியும். இப்ப மக்களுக்கு வந்து தமிழ்நாடு மக்கள் நீங்க படிப்பறிவு வந்து இப்போ மெஜாரிட்டி இன்னைக்கு லிட்ரஸி ரேட்டு நம்ம 90% மேல அதிகமா இருக்கும். PhD, UG, PG, வழக்கறிஞர்கள், டாக்டர்கள், பொறியாளர்கள், எல்லா துறைகள்லையுமே அரசு பணிகளா இருக்கட்டும் எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தமிழர்கள் வந்து கொலோச்சுறாங்க. பொருளாதாரத்திலையும் சரி, தனி மனித பொருளாதாரம் பெர் கேபிட்டா இன்கம் படி நான் சொல்றேன். அப்ப இந்த டேட்டாஸ் ஃபுல்லாக நீங்க எடுத்துக்கோங்க. நான் சொன்ன அந்த ஏரியாஸ் ஃபுல்லாக நீங்க டச் பண்ணிக்கோங்க. மக்களுக்கு இது எல்லாமே ஓப்பனா தெரியுது, நம்ம இப்படி பயனடைகிறோம் திமுக அரசால அப்படின்றது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ் இனத்தின் பாதுகாவலரா, தமிழ்நாட்டின் பாதுகாவலரா இருக்கிறான்றதை மக்கள் உணர்றாங்க, ஓப்பனாவே உணர்றாங்க. நம்ம உரிமைகளுக்காக சட்ட போராட்டம் பண்றாரு. பாஜக RSS வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமான அனைத்து சட்டமும் கொண்டு வரான். மோடி, அமித்ஷா, அந்த பார்ப்பன கும்பல், 3% கும்பல், RSS BJP government, மத்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு எதிரான அத்தனை சட்டம் கொண்டு வரான். கல்வி நிதி கொடுக்க மாட்டான், GST பாக்கி கொடுக்க மாட்டான், மெட்ரோ கொடுக்க மாட்டான், எய்ம்ஸ் கொடுக்க மாட்டான், உயர்கல்வி நிறுவனம் கொடுக்க மாட்டான், மெடிக்கல் காலேஜ் கொடுக்க மாட்டான், உங்களுக்கு எந்த ஃபண்டும் கொடுக்க மாட்டான், வளர்ச்சி நிதி கொடுக்க மாட்டான். நீங்க வந்து வரியா வந்து 90% தமிழ்நாடு கட்டுது. நீங்க அதிகமா டாக்ஸ் கட்டுற மாநிலம் தமிழ்நாடு.
ஓகே.
ஆனா ரிட்டர்ன் உங்களுக்கு எவ்வளவு வருது? கல்வி நிதி நான் 2000, 2500 கோடியோ 4500 கோடியோ கொடுக்கணும், அதுவும் கொடுக்க மாட்டான். அப்ப எல்லா மட்டத்திலையுமே தமிழ்நாடை புறக்கணிக்கிறான். பட்ஜெட்ல பாருங்க, யூனியன் பட்ஜெட் 2026 தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே ஒதுக்கல. பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற பேரே கிடையாது. முதையாவது திருக்குறள் நம்ம சொல்லிட்டு இருப்பாங்க, புறநானூறு அதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப அதையும் சொல்ல மாட்டாங்க. தமிழுக்கும் மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான், தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கொடுக்க மாட்டான், தமிழர்களுக்கும் கொடுக்க மாட்டான். அப்ப என்னன்னா இது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு திமுக கூட்டணி பாருங்க, கொள்கை கூட்டணி, கருத்தியல் கூட்டணி. இன்னைக்கு விசிகா தோழ திரும்ப எழுச்சி தமிழர் தோழ திருமாவளவர்களா இருக்கட்டும், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, காங்கிரஸ் எல்லாமே கொள்கை கூட்டணி. அம்பேத்கரை, பெரியாரிய, மார்க்சிய கருத்தியல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கை கூட்டணியா இருக்கு. மதவாத சக்திகளை வீழ்த்த வேண்டும், ஜாதி வெறி மதவெறி சக்திகளை வீழ்த்த வேண்டும், ஒரு மதசார்பற்ற ஜனநாயக கூட்டணியா இருக்கு. எப்படின்னா தோழர், நீங்க எப்படி சொல்றதுன்னா, சமத்துவ தமிழ் தேசியம் தான் திராவிடம், சமூக நீதி தமிழ் தேசியம் தான் திராவிடம் அப்படி வச்சுக்கோங்க. நீங்க சமத்துவ சமூக நீதி தமிழ் தேசியம் தான் திராவிடம். அப்ப அந்த ஃபார்முலா படி திமுக கவர்மெண்ட் ஒர்க் ஆகுது. தந்தை பெரியாருடைய சமூக நீதி, சுயமரியாதை, ஜாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, பிராமண எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, பிற்போக்கு சிந்தனை ஒழிப்பு, அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவரும் சமம், சமத்துவ சமதர்ம சமுதாயத்தை நோக்கி திமுக நகர்ந்துட்டு இருக்கு. அப்ப இதை ஃபுல்லா அவன் பாக்குறான், மக்கள் பாக்குறான். அப்ப மக்கள் முடிவு எடுத்துட்டானுங்க. தமிழ்நாடு மக்கள் நல்லா தெரியும் எனக்கு, 90% மக்கள் திமுக அரசு வர வேண்டும் விரும்புறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது உண்மை, ஃபேர் ரிவ்யூ. இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளை பாரு, அப்படியே நீங்க திமுக பத்தி இவ்வளவு சொல்லிட்டேன். நம்ம குறுகிய வீடியோல நம்ம முக்கியமா கருத்து கணிப்பு நோக்கி நகருவோம். அதிமுக கூட்டணி நீங்க பாருங்க, எல்லாமே துரோக கூட்டணி. சிபிஐ, இடி, ஐடிக்கு பயந்து அம்புட்டு பயில போய் சேர்ந்திருக்காங்க. இல்ல ஜாதி வெறி பிடிச்சவன், மதவெறி பிடிச்சவன், கல்வி வல்லன்னு சொல்லிட்டு பல கோடியை கொள்ளையடிச்சு வச்சிருக்கவன், கல்வியை வச்சு மக்களை சுரண்டி ரத்தத்தை உறிஞ்சு பல கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கவன், அடுத்து ஜாதி சங்கம் மத சங்கம் நடத்துறவன், இப்படி அம்புட்டு பேரும் துரோகிகள், தமிழ்நாட்டின் எதிரிகள், தமிழ்நாட்டின் துரோகிகள், மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், பலவீனமானவர்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க அந்த என்டிஏ கூட்டணியில. எல்லாம் விளங்காத பயிலுக்கு அம்புட்டு பேர்.
நரேந்திர மோடி, அமித்ஷால இருந்து நீங்க எல்லாம் எடுத்துக்கோங்க. ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், ஏரிவேந்தர், ஏசி சண்முகம், டிடிவி தினகரன், திருமாறன், மதுரைக்குள்ள இந்த திருமாறன், ஒரு 10 பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே துரோகிகள், தமிழினத்தின் துரோகிகள். edappadi palanisamy, AIADMK, இவங்க எல்லாமே நீங்க பாருங்க, நீங்க எல்லாருமே சிபிஐ, எல்லாருமே சிபிஐ வழக்கு இருக்கும், ஐடி இடி வழக்கு இருக்கும், கோர்ட்ல கேஸ் இருக்கும். பயந்து போய் நீங்க சேர்ந்திருக்காங்க. மிரட்டி தான் அந்த கூட்டணி சேர்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் வந்து மயிலாப்பூர் துக்குல குருமூர்த்தி ஐயர், அந்த மாமா மயிலாப்பூர்ல உட்காந்துக்கிட்டு அவன் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், இந்த கூட்டணியை போடுறான். ஏன்னா தமிழ்நாட்டை கபலீகரம் பண்ணி திராவிட அரசியலை உடைத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதானி அம்பானிட்ட தமிழ்நாட்டை விற்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டோட மார்க்கெட் இருக்குல்ல, டோட்டல் எக்கனாமிக் மார்க்கெட் பட்ஜெட்டே 4.5 கோடி, 4.5 லட்சம் கோடி. தமிழ்நாட்டோட பட்ஜெட் 4.5 லட்சம் கோடி வருஷத்துக்கு.
ஓகே.
நீங்க வந்து என்ன பிளான் பண்றாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பாஜக இந்த என்டிஏ கூட்டணி, இந்த கும்பல் ஃபுல்லா ஏன் சேர்க்கிற, சூதரைகள் ஃபுல்லா ஏன் இந்த பிராமணிங்க சேர்க்கிறாங்கன்னா, இந்த என்டிஏ கூட்டணியில ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் சேர்க்குது. பார்ப்பன கும்பல், மயிலாப்பூர் துக்குல குருமூர்த்தி ஐயர் தலைமையில 3% கும்பல் தான் சேர்க்கிறான். சூதரைங்க, ஓபிசி எஸ்சி சூதரைங்க. இந்த புரட்சி பாரதம் கூட அங்கதான் போயிருக்கேன் ஜெகன்மூர்த்தி. அப்ப என்னன்னா இவங்க ஃபுல்லா சேர்த்துட்டு என்ன பிளான் பண்றாங்கன்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பிளான் நான் சொல்லிடுறேன். நாக்பூருக்கும் பார்ப்பன கும்பலுக்கும் மோடி அமித்ஷா 4.5 லட்சம் கோடி மார்க்கெட் இவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா புடிச்சிடலாம். புடிச்சிட்டு ஒண்ணும் இல்ல தோழர், நீங்க வருஷத்துக்கு ஒரு 10% கமிஷன்னா கூட 45,000 கோடி உங்களுக்கு கமிஷனே வரும். அப்ப நீங்க ஒரு 5 வருஷத்துக்கு நீங்க கணக்கு போட்டு பாருங்க, 2.5 லட்சம் 3 லட்சம் கோடி அடிக்கலாம். யாரு? பிஜேபி ஆர்எஸ்எஸ் மோடி அமித்ஷா அடிக்கலாம். யோசிச்சு புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அப்ப என்னன்னா அதை தான் பிளான் பண்றான். அதானி அம்பானி இதை கொடுக்கணும், கொடுத்தா நமக்கு கமிஷன் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு 45,000 கோடி வச்சுக்கோங்க.
ஓ.
அப்ப இவன் என்ன பண்றாங்கன்னா, இவன் போடுறான் பாருங்க இன்வெஸ்ட்மெண்ட். இப்ப இந்த விஜய்க்கு 2000 கோடி கொடுக்கறது, சீமானுக்கு 100 கோடி ஈசிஆர்ல பங்களா வாங்கி கொடுக்கறது. நீங்க யோசிச்சு பாருங்க, அவன் அடிக்க போறது 2.5 3 லட்சம் கோடி. இவன் போடுற 100 கோடி 2000 கோடி இந்த 500 கோடி அப்பப்ப கொடுக்குறான் இல்ல. இந்த edappadi 500 கோடி வச்சுக்கோ, இந்த நீ ஒரு 10 கோடி வச்சுக்கோ, நீ ஒரு 20 கோடி வச்சுக்கோ, சில்லற பசங்க எல்லாம் கொடுக்குறான் இல்ல. இதெல்லாம் எலும்பு துண்டு தொடர், இதெல்லாம் நாய்க்கு போற எலும்பு துண்டு.
ஓ.
அவன் அடிக்க போறது பலாயிரம் லட்சம் கோடி, அதுக்கு போடுற இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க, எலும்பு துண்டு 100 கோடி 20 கோடி 10 கோடின்னு. கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப அவன் என்ன பிளான் பண்றான்னா அதை முயற்சி பண்றாங்க, அது ஒர்க் அவுட் ஆகாது. தந்தை பெரியாருடைய மண் திராவிட கருத்தியல் சார்ந்த மண். இப்ப தமிழக மக்கள் உங்களுக்கே தெரியும், சித்தத்துறால போய் அழகரை கும்பிடுவேன், மீனாட்சியை கும்பிடுவேன், டக்குன்னு ஓட்டு போடுற பூத்துல போய் தந்தை பெரியார் வாழ்கன்னு ஓட்டு போட்டு வந்துருவான், திமுக ஓட்டு போட்டுருவான்.
ஓகே.
இப்ப அதுதான் நடக்க போகுது. இப்ப நான் சொல்லிட்டேன், இந்த ரெண்டு கூட்டணி வேறுபாடுகள் நான் சொல்லிட்டேன். இந்த ரெண்டு கூட்டணி, இது கொள்கை கூட்டணி, அது துரோக கூட்டணி. இப்ப இந்த ரெண்டு கூட்டணியும் சேர்ந்து இப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் மோத போறாங்க. இந்த ரெண்டுமே களத்துல இந்தியா கூட்டணி திமுக தலைமையில, அந்த என்டிஏ கூட்டணி துரோகிகள் ஆர்எஸ்எஸ் பாஜக பார்ப்பன கும்பல் தலைமையில மோடி அமித்ஷா அந்த மகன் மேலாப்பூர் துக்குல குருமூர்த்தி ஐயர் இவங்க சேர்ந்து மோத போறாங்க. சனாதனத்துக்கும் திராவிடத்துக்கும் இடையே நடக்கக்கூடிய போர் தான் அந்த 2026 தேர்தல்.
ஓ, இதுல முக்கியமா பார்த்தோம்னா கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு ஸ்டாலின் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து 2026 தேர்தல் நம்ம பார்க்க முடியுமா?
கண்ணு கட்டின தூரம் எதிரியே கிடையாது. ஓப்பனா நான் சொல்றேன்ல, இதுவரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடந்த எல்லா தேர்தலும் மகத்தான வெற்றி.
ஓ,
எல்லா இடைத்தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தலே நிறைய வந்துருச்சு, உங்களுக்கே தெரியும். ஈரோடு கிழக்கா இருக்கட்டும், விக்கிரவாண்டியா இருக்கட்டும், வரிசையா வெற்றி தான் இந்த திமுக. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைவரானதுல இருந்து நடந்த எல்லா தேர்தலும் வெற்றி. இது எவனுமே இந்த மாதிரி வெற்றி அடைஞ்சது இல்லை. ஜெயலலிதா, எம்ஜிஆர் யாருமே அடைஞ்சது இல்லை. நீங்க வரலாறு, மிகப்பெரிய வரலாறு முதலமைச்சர் ஸ்டாலின் படைச்சிட்டு இருக்காரு. கண்டிப்பா 2026 நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலையும் 2026லயும் இப்ப நான் அனலைஸ் பண்றதை நான் சொல்லிடுறேன். 200க்கும் மேல உறுதியா திமுக ஜெயிக்கும்.
ஓகே.
190 கன்ஃபார்ம். 200க்கு மேலும் கண்டிப்பா தாண்டும். நான் எழுதி வச்சுக்கோங்க, 50, 60, 70% ஓட்டு திமுக வாங்கும்.
ஓ,
அவ்வளவு வாங்கிடும். நீங்க பாருங்க, நீங்க அவ்வளவு ரீச் ஆயிரும். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மையினர் மக்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், சீனியர் சிட்டிசனு, அடல்ட்டு, அதுக்கடுத்து படித்தவர்கள், எல்லா செக்ஷன் ஆஃப் the சொசைட்டியுமே திமுக தான் போடுவான். பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஏழை எளிய நலிந்த விளிம்புநிலை சாமானிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்கள், எல்லா சமூகமும் திமுக தான் போடுவாங்க.
இல்ல விஜய் எனக்கே நிறைய 40% கிட்ட வாக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறார்ல.
அது வந்து பொய். அது வந்து நம்ம இந்த கருத்து கணிப்புனால விஜயை பத்தி நான் அரசியல் பேச நான் விரும்பல. நான் ரெண்டு கூட்டணியை பத்தி பேசிட்டேன். யாருக்கு யாருக்கு மோதல் நான் சொல்லிட்டேன். போட்டி என்பது விஜய்னா ஒரு ஆளே கிடையாது, முதல்ல ஃபீல்டுலேயே கிடையாது. முதல்ல சைமன் செபஸ்டியன் சீமானு, நாம் தமிழர் கட்சியெல்லாம் போட்டியிலே கிடையாது, தாவேக்கெல்லாம் போட்டியிலே கிடையாது.
நாட்டிலே கிடையாது.
ஆமா, அனில் குஞ்சு, விசில் ஜான் குஞ்சு, தம்பிகள்லாம் போட்டியிலே கிடையாது. அவங்களை பத்தி சீரியஸா எடுத்துக்காதீங்க.
ஓகே.
இது வந்து யாருக்கு யாருக்குமான போட்டினா இந்தியா கூட்டணி திமுக, என்டிஏ, அதிமுக, பாஜக, RSS. அப்புறம் அந்த கொத்தடிமைகள், அங்கிட்டு கொத்தடிமைகள் இருக்காங்க, இங்கிட்டு சுயமரியாதை உள்ளவர்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு இணையான போட்டி. அதான் சொல்றேன், சனாதனம் வெர்சஸ் திராவிடம், தந்தை பெரியார் வெர்சஸ் ஆரியம், பிராமணர்கள் பார்ப்பனர்கள் வெர்சஸ் திராவிடம், தந்தை பெரியார். இந்த கருத்தியல் இணையே தான் போட்டி.
முதலமைச்சர் சொன்ன மாதிரி டெல்லி விசஸ் tamil nadu.
ஆமா, டெல்லி வெர்சஸ் tamil nadu. அதுக்கப்புறம் இப்படி கூட எடுத்துக்கலாம், பார்ப்பனியம், ஆரிய கருத்தியல், திராவிடம், தந்தை பெரியார், தமிழர்கள், தமிழ் மொழி, தமிழ்நாடு. இப்படி இந்த ரெண்டுக்கும் தான் போட்டி. இதுல வந்து கண்டிப்பா நான் சொல்றேன், தந்தை பெரியார் தான் வெல்வார், பேரறிஞர் அண்ணா தான் வெல்வார், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தான் வெல்வார், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் வெல்வார்கள். எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் தமிழ்நாடு மண் பண்படுத்தப்பட்டிருக்கு. மக்களே இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஓகே.
அப்ப வந்து என்னன்னா ரிசல்ட் எப்படி வரும்னா 190 கன்ஃபார்ம், அதுல நீங்க மாற்றுக்கிறதே கிடையாது. 200க்கு மேலையும் கண்டிப்பா தாண்டும். 200 தொகுதிகள் மேல திமுக மகத்தான வெற்றி பெற்று சிங்கிள் மெஜாரிட்டி கிடையாது, எல்லாத்தையும் அடிச்சு வாரி சுட்டிடுவாங்க திமுக, இந்தியா கூட்டணி. 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று 220ன்னு நான் பிக்ஸ் பண்ணிருக்கேன். ஏன்னா 14 தொகுதி அதிமுக ஜெயிச்சிடும், அதையும் நான் சொல்லிடுறேன்.
ஓ,
நம்ம அதுக்கு ஃபேரா தான் நம்ம ரிவ்யூ கொடுக்கணும். அந்த 14 தொகுதி எது எதுன்னு எனக்கு தெரியும்.
ஓகே.
கொங்கு பகுதியில சில தொகுதிகள், அப்புறம் வந்து இந்த என்ன சொன்னா வந்து இந்த கன்னியாகுமரி பெல்ட், திருப்பூர், இந்த பெல்ட்ல கொஞ்சம் சில சிக்கல்கள் இருக்கு. அது வந்து அதிமுக வந்து பாஜகவும் அதிமுக சேர்ந்து ஜெயிப்பாங்க.
நான் சொல்றது வந்து இந்த கன்னியாகுமரி, நாகர்கோவில் அந்த பகுதி, அடுத்து இந்த திருப்பூர், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, கொங்கு பகுதி, அங்க ஃபுல்லா ஜாதி அந்த மதவாத இது ஆதிக்க சிந்தனைகள் அதிகம், அந்த பகுதியில் ஜெயிப்பாங்க. அதுக்கடுத்து மத்திய மாவட்டம், வட மாவட்டம் அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. தென் மாவட்டம் ஒர்க் அவுட் ஆகாது. மதுரை, தேனி இந்த பக்கம்லாம் திமுக அடிச்சு வந்துடும். மதுரையில 10 தொகுதியுமே திமுக தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓ
அதிமுக டெபாசிட் இழந்துரும், படுதோல்வி அடைவாங்க. மதுரையில் எழுதி வச்சுக்கோங்க, 10 தொகுதியும் திமுக மகத்தான வெற்றி. அதுவும் பல லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிப்பாங்க மதுரையில். நீங்க எந்த கேண்டிடேட் திமுக போட்டாலும் சரி, மதுரையில 10 தொகுதியுமே திமுக தான், அதுல எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது.
ஓகே
சென்னையிலையும் எல்லா தொகுதியும் திமுக தான். இந்த ரெண்டு நான் கன்ஃபார்ம், நான் அனலைஸ் பண்ணல. ஆனா இந்த கொங்கு பகுதி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் திமுக இன்னும் பயங்கரமா வேலை பார்க்கணும். ஆனா அந்த பகுதிகளில் நீங்க வேற லெவலில் பிளான் பண்ணி வச்சு உட்காந்துருக்காங்க. அது வந்து சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு. ஆனா இன்னொன்னு சொல்றேன், ஃப்ராடு மோசடிகள், எலெக்ஷன் முறைகேடுகள் எல்லாம் நடக்கும். எஸ்ஐஆர் ஃப்ராட் நடக்கும், இவிஎம் ஃப்ராட் நடக்கும், எல்லாமே பாஜக ஆர்எஸ்எஸ் பண்ணுவான், அதிமுக பண்ணுவான். அதையும் மீறியே திமுக 200 தொகுதிக்கு மேல ஜெயிக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, மறந்துடாதீங்க.
ஓகே
அப்ப இதுதான் கன்ஃபார்ம். 14 தொகுதி அதிமுக அப்படியே அடிச்சிருவாங்க, எங்கிட்ட அடிச்சிருவாங்க. ஃப்ராடுத்தனம் பண்ணி எப்படியாவது பண்ணி ஆர்எஸ்எஸ் பாஜக ஃப்ராடுத்தனம் ஏதாவது பண்ணி 14 தொகுதி வர வாய்ப்பு இல்லைன்ற நிலவரம் இப்படிதான் இருக்கு. ஆனா திமுக ஹார்ட் ஒர்க் பண்ணா அந்த 14 அடிக்க முடியும். பயங்கரமா வேலை பார்த்து ஸ்கெட்சை போட்டு இவங்க ரொம்ப பயங்கரமா சோதனை பண்ணணும். ஏன் ஃப்ராடு பண்ணி தான் ஜெயிக்க முடியும். அந்த 14 நேர்மையா ஜெயிக்க முடியாது. அந்த ஃப்ராடு தனத்தையும் திமுக முறியடிச்சால் 234லுமே திமுக ஜெயிக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்படிதான் இருக்கு கள நிலவரம். ஏன்னா அதிமுக பல கூற உடஞ்சு கிடக்கான் 8 ஃபேக்ஷனா. பாஜக ஆர்எஸ்எஸ்னாலே மக்கள் டென்ஷன் ஆறாங்க, தமிழ்நாட்டு மக்கள். அப்ப மக்கள் வந்து கண்டிப்பா ஓட்டு போட மாட்டான், திருச்சி ஓடுறான் மக்கள் அதிமுகனாலே. பாஜக ஆர்எஸ்எஸ் இந்த கூட்டணியே மக்களுக்கு பிடிக்கல.
ஓகே,
அப்ப எல்லா தொகுதியிலுமே கூட வர வாய்ப்பு இருக்கு. ஆனா திமுக ஆட்சி உறுதி. 2026 திமுக ஆட்சி தான் மீண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான். எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. திமுக வரலாற்றிலே பெறாத வெற்றி இந்த வாட்டி பெறும். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெறாத வெற்றியை, இதுவரைக்கும் திமுக பெறாத வெற்றி இந்த வாட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டிப்பா அந்த வெற்றியை பெறுவார். இது வந்து வரலாற்றிலே இந்த மாதிரி வெற்றி இந்தியாவிலே அவனும் பெற்றிருக்க மாட்டான். அந்த மாதிரி வெற்றியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெறுவார். அது வந்து உண்மையிலே வந்து நமக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இதுதான் தேர்தல் முடிவுகள் அமையும் என்பது என்னுடைய கருத்து கணிப்பு முடிவுகள்.
நன்றி.
நன்றி.